ஜனநாயக தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பு நேரலையில இணைந்திருக்கிறோம். தொடர்ந்து உடனுக்குடனான தகவல்களை துல்லியமாக வழங்குவதற்காக நியூஸ் எயிட்டீன் நெட்வொர்க் பெரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. இந்த வகையில தொடர்ந்து திருச்சி மக்களவை தொகுதி வாக்கு எண்ணிக்கை தொடர்பான விவரங்களுடன் அங்கிருந்து செய்தியாளர் விஜயகோபால் இணைந்திருக்கிறார். விஜயகோபால், வாக்கு எண்ணும் மையத்தை சுற்றி என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது?
லாவண்யா, திருச்சி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுடைய மகன் போட்டியிடுவதால், துரை வைகோ போட்டியிடுவதால் இது ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை மொத்தம் முப்பத்தைந்து வாக்காளர் இது வேட்பாளர்கள். அதில் துரை வைகோ மதிமுக சார்பில் போட்டியிடுகிறார். இதை தவிர அதிமுக சார்பில் கருப்பையா, நாம் தமிழர் கட்சி சார்பில் ராஜேஷ், அமமுக சார்பில் பாஜக கூட்டணியில் அமமுக சார்பில் செந்தில்நாதன் உள்ளிட்ட முப்பத்தைந்து பேர் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதி ஆனது மத்திய மண்டலத்தில் இருப்பதால் மிக குறிப்பாக இது ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. அரசியலில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டமாக திருச்சி மாவட்டம் இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது என்பது இந்த தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும். நாம் இப்போ தற்போது நின்று கொண்டிருப்பது திருச்சி மாநகரத்தில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி. இங்குதான் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதாவது திருச்சி அந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் இந்த ஜமால் முகமது கல்லூரியில் தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்திற்கு சரியாக ஒரு எட்டு முப்பது மணி அளவில் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திறக்கப்பட்டு ஓட்டுகள் எண்ணப்படவிருக்கிறது. இந்த ஓட்டுகளை எண்ணுவதற்காக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முகவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த முகவர்களை பொறுத்தவரை கட்டாயமாக சொல்லிவிட்டார்கள், இவர்கள் ஸ்மார்ட் வாட்ச் கட்டியிருக்க கூடாது, மொபைல் போன் வச்சிருக்க கூடாது, இவர்கள் இந்த கையில் வைக்கின்ற இந்த நோட் பேட், இந்த ஒரு அட்டையும் ஒரு பேனா மட்டும்தான் இவர்களுக்கு அனுமதி. மேலும் இவர்கள் கட்டாயம் அந்த அடையாள அட்டை வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் தற்போது இங்கே உள்ளே அனுமதிக்கிறார்கள். இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு மீட்டருக்கு முன்பாகவே இவர்கள் அனைத்தையும் அனைவரும் தடுத்து நிறுத்தி இவர்கள் முழுவதுமாக சோதனை செய்த பிறகு போலீசார் உள்ளே அனுப்புகின்ற பணியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஓட்டுகள் பதிவான நிலையில் அந்த வாக்குகள் எண்ணுகின்ற பணியில் தான் இன்னும் சில நேரத்தில் நடைபெற உள்ளது. முதல் கட்டமாக எட்டு மணிக்கு தபால் ஓட்டுகள் எண்ணப்படவிருக்கின்றன. மொத்தம் எட்டாயிரம் ஓட்டுகள் இருக்கின்ற நிலையில் தபால் ஓட்டுகள் எண்ணுவதற்காகவே பிரத்யேகமாக இரண்டு அறைகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு அறையில் ஆறு மேஜைகளும் மற்றொரு அறையில் ஐந்து மேஜைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதை எண்ணுவதற்காகவே ஐம்பத்தைந்து பேர் தனியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை தவிர பதினாலு அறைகளில் பதினாலு மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஒரு மேஜைக்கு ஐநூறு வாக்குகள் என்ற விகிதத்தில் எண்ணப்படவிருக்கின்றன. சரியாக ஒரு ஒன்பது ஒன்பது முப்பது மணி அளவில் முதல் சுற்றுடைய நிலவரம் என்பது தெரிய வரும். எட்டு மணிக்கெல்லாம் தபால் ஓட்டுகள் எண்ணப்படும் என்பதால் தபால் ஓட்டுகள் முழுமையாக எண்ணப்படும் பட்சத்தில் அதற்கான விடைகளும் விரைவாக நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் ஜனநாயக தேர்தல் திருவிழாவில் திருச்சியை கொண்டாடுவதற்கு இவர்கள் வேட்பாளர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். லாவண்யா.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க விஜயகோபால், அடுத்த அடுத்த கட்ட தகவல்களை பெறுகிறோம்.